Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைய தினம் akshayatritiya. இந்த இரவு, அதாவது இன்று தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பொருளை நிலைவாசல்ல வாசல்ல வெளிப்பக்கம் போட்டு போய் தூங்குங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும், பணம் சேர ஆரம்பிக்கும். பண பிரச்சனைகள் இருக்கும், வருமானம் வந்து அதிகமாகணும், நமக்கு ரெட்டிப்பாகணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். உங்களுடைய அனைத்து விதமான கர்ம வினைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கடன்லேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. பணம் பல மடங்கு சேரணும், கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வரணும்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன அப்படின்றது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் akshayatritiya. இன்றைய தினம் அனைவருமே தெரியும், தங்கம் வாங்கியிருப்பீங்க, இன்னும் ஒரு சில பொருட்கள் வாங்கியிருப்பீங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க கூட நான் சொல்லியிருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் வாங்கியிருப்பீங்க. ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு பக்கம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அனைத்து மதத்திலுமே இதை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், நம்ம வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும், வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கோம், இந்த வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை கூட முடியாமல் நம்ம வந்து எப்படா இந்த கடன்லேருந்து வெளியே வர முடியும்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வருமானம் ரெட்டிப்பாகணும், நமக்கு வந்து இந்த பண பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தால் போதும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி இதை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இந்த இரவு மட்டும் இல்லை, நீங்கள் தினந்தோறும் இதை செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிக்கும். நம்ம பெரும்பாலும் நம்முடைய கஷ்டங்களுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த தவறுமே செஞ்சிருக்க மாட்டோம், ஆனாலும் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு யோசிக்கும் பொழுது அதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினைகள். கர்ம வினை காரணமாக மட்டும்தான் இந்த பிறவியில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அது வந்து ஏதாச்சும் ஒரு வழியில் இருக்கலாம். ஸோ குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், இந்த மாதிரி எந்த வகையில் வேணால் இருக்கலாம். ஸோ உங்களுடைய கர்ம வினைகள் குறைஞ்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். ஸோ அந்த கர்ம வினைகளை எப்படி குறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் செய்யறதுனால கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். கர்ம வினை குறைஞ்சாவே உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களால் எதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும் அதை கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக தினம்தோறும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் வர ஆரம்பிக்கும். குறிப்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வந்திருக்கக்கூடிய akshayatritiya, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதே மாதிரி சுக்கிர பகவானோட அருளும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த இரண்டு பேரோட சேர்க்கையோடு சேர்த்து ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த நாளை நீங்கள் கட்டாயமாக தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயோட அருளும் கட்டாயமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு வந்து மகாலட்சுமி தாயோட அருளும் சுக்கிர பகவான் அருளும் ஒரு சேர கிடைக்கும். ஸோ எந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் இருக்காங்களோ அந்த இடத்துல சுக்கிர பகவான் அருள் கிடைக்கும். சுக்கிர பகவான் அருள் கிடைச்சாவே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்கும். ஸோ ரெண்டு பேருமே யாராச்சும் ஒருத்தரை வணங்கினாவே அந்த இடத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேர் அருளும் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தனால தான் இன்றைய தினம். ஸோ இந்த தினத்தை நீங்கள் கட்டாயமாக தவற விடக்கூடாது.
அதே மாதிரி நம்ம கர்ம வினைகளை குறைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தானம் செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். அது எதுவாக வேணா இருக்கலாம். ஸோ மனிதர்களுக்கு நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி தரலாம், அதே மாதிரி தண்ணீர் வாங்கி தரலாம், அதே மாதிரி விலங்குகளுக்கு நீங்கள் வந்து தானம் செய்யலாம், பறவைகளுக்கு தானம் செய்யலாம், பசுமாட்டிற்கு வாழைப்பழம் இது எல்லாமே கொடுக்க ஆரம்பிக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம். பச்சரிசி வெல்லம் சேர்த்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், கடன் சுமைகள் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த விஷயங்கள் இது தானத்துக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ரோட்டில் பார்க்கும்பொழுது நாய்கள் இருக்குன்னா வியாழக்கிழமை தோறும் நீங்கள் நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக பறவைகளுக்கு நீங்கள் தானம் செய்கிறது, ஒரு கைப்பிடி பச்சரிசி இல்லைனா கொள்ளு போடலாம். ஸோ உங்களுக்கு என்ன தானியம் கிடைக்குதோ அந்த தானியத்தை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக போடலாம். நீங்கள் அப்படியே ஜஸ்ட்டு வெளியே போகிறீங்கன்னா அங்கே மரம் இருக்கும், அந்த மரத்துக்கடியிலையோ மண்பாங்கான இடத்துலையோ ஜஸ்ட் ஒரு கைப்பிடி வேண்டிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அது சரியாகணும்னு வேண்டிட்டு அதை தூவி விட்டுட்டு போயிடுங்க. அந்த இடத்துல எறும்புகள், பறவைகள் இது எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இல்லை தினந்தோறும் உங்கள் வீட்டுக்கிட்டேயே வ வர வச்சு பழகலாம். ஸோ உங்கள் வீட்டுக்கிட்டேயே உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அங்கேயே ஒரு கைப்பிடி தானியங்கள் தினம்தோறும் நீங்கள் வச்சு பழக ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன பவுலில் வந்து தண்ணீர் வைக்கலாம். ஏன்னா வெயில் காலம் ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்றதுனால வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து பறவைகள் வந்து தண்ணீர் குடிச்சிட்டு போச்சுன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு வகையான தானம் தான். நீர் தானம் செய்கிறதும் ரொம்ப சிறப்பு. இந்த பறவைகள் எல்லாமே தண்ணீர் குடிக்கும் பொழுதும் உணவுகள் எடுத்துக்கும் பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கர்ம வினை குறைய குறைய இப்போ உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்காலும் சரி, அது அப்படியே க கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். இது வந்து அனுபவபூர்வமையான ஒரு உண்மை. ஸோ நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, நான் சொல்லி நிறைய மாற்றங்கள் தெரியுதுன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம். ஸோ இப்போ நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சது டெய்லி செய்கிறது, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்கிறது இன்றைய தினம் குறிப்பாக மறக்காமல் செஞ்சுட்டு படுப்பீங்கிறதுனால தான் நான் இன்றைய தினம் இதை குறிப்பாக சொல்லியிருக்கேன். நைட்டு நீங்கள் எப்போ வேணால் இருக்கட்டும், இரவு எப்போ தூங்குறதா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரே ஒரு துண்டு வெல்லம் அதை வந்து இடித்து கொஞ்சமாக தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய வேணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக எடுத்தாலும் ஓகே. இந்த வெல்லத்தை இடித்து தூள் பண்ணிவிட்டு நிலை வாசல், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா வாசல் படி, இந்த வாசலுக்கு வெளிப்பக்கமாக போய் நின்றுட்டு உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், கர்ம வினைகள் குறையணும், பணம் பிரச்சனைகள் தீரணும், கடன் அடையணும்னு வேண்டிட்டு அந்த வாசலுக்கு வெளிப்பக்கமாக கொஞ்சம் தூவி விட்டுடுங்க. இதை அப்படியே போட்டுட்டு போனாலும் ஓகே. ஸோ அதை போட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ளே போய் தூங்கிடுங்க. இதை வந்து எறும்புகள், அதே மாதிரி அந்த குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். இந்த எறும்புகள் சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த வெல்லத்தை வந்து எறும்புகள் சாப்பிடும் பொழுது என்ன உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் செஞ்ச பலன் அந்த எறும்புகள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த எறும்புகளுக்கு தானம் செய்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து வீட்டு வாசலில் வெளிப்பக்கம் போடலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கிட்ட மண்பாங்கான இடம் இருக்குது, மரம் இருக்குது அப்படின்னா அங்கேயும் நீங்கள் போடலாம், தவறு கிடையாது. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு சில நாட்களில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதை தினம்தோறும் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக இன்றைய தினம் செய்யும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி தாயோட அருளும் ஒரு சேர கிடைக்கும். அக்ஷய திருதி நாள் அப்படின்றதே அக்ஷயம் அப்படின்னாலே பெருகிறது.
நீங்கள் வந்து என்ன செஞ்சாலும் இந்த நாளை பெருக ஆரம்பிக்கும். ஸோ இந்த நாளை நீங்கள் இந்த தானம் செய்யும் பொழுது இது பல தானங்கள் செஞ்ச ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கையிலும் பல செல்வ வளங்களை பெருக்கிறதுக்கான ஒரு நாள் தான் இது. இந்த தானம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வ வளங்கள் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ வளம் பெருக்கிறதுக்கான ஒரு நாள். இந்த நாளை நீங்கள் இந்த தானம் செய்யும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ வெல்லம் இல்லைங்க, நான் என்ன பண்ணலாம்னு கேட்குறவங்க, நீங்கள் நாட்டு சர்க்கரை வீட்டில் இருக்குன்னா நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக எடுத்து தூவி விட்டுட்டு வந்துடுங்க. நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்தலாம். அப்படி வெல்லம் நாட்டு சர்க்கரை இரண்டுமே இல்லைங்க அப்படின்றவங்க தற்சமயம் நீங்கள் வந்து ஒயிட் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை சர்க்கரை, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, தவறு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் வந்து இதற்கப்புறம் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. தினம்தோறும் செய்கிறீங்க அப்படின்னா தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இந்த மாதிரி தானம் செய்யலாம். அப்படி நைட் டைமில் எங்களால் செய்ய முடியலன்றவங்க கூட தினம்தோறும் நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ அந்த டைமில் இந்த மாதிரி இந்த ஒரு தானத்தை நீங்கள் எறும்புகளுக்கு செஞ்சு பாருங்கள். ஒரு சில நாட்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த எறும்புகளுக்கு நீங்கள் தானம் செய்கிறது. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் உங்களால் என்னெல்லாம் தானம் செய்ய முடியுமோ அந்த தானம் எல்லாமே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். பெரிய அளவில் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அப்படியே கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிரும். ஸோ ரொம்பவே ஒரு அனுபவபூர்வமான ஒரு உண்மைன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் பறவைகளுக்கு நான் தானம் செஞ்சுருக்கேன், அதே மாதிரி பசுக்களுக்கு தானம் செஞ்சுருக்கேன். இதை இன்றளவும் நீ ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கும் சொல்லியிருக்கேன். அவங்க வாழ்க்கையில் இதை செஞ்சு நல்ல பலன் பெற்று நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதால் தான் எனக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, பண பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, கடன் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேரோட இது அனுபவபூர்வமான ஒரு உண்மை. ஸோ நீங்களும் இந்த கட்டாயம் ட்ரை பண்ணுவீங்கன்றதுனால தான் இன்றைய தினம் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. உங்களுடைய அனைத்து விதமான பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு செல்வ வளம் வாழ்க்கையில் பெருகணும்னு வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.